வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு 5 வாக்குறுதிகளை வெளியிட்டிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படுதுல திமுக ஆட்சியில, 2000 வழங்கப்படும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோனே அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாக்குறுதி. ரெண்டாவது வாக்குறுதி என்ன, பெண்களுக்கு நகர்ப்புற பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குல்ல இப்போ திமுக ஆட்சியில், ஆண்களும் பயணம் செய்யலாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோனே. இப்போ பெண்கள் மட்டும் பயணம் செய்யலாம் அப்படின்னு வச்சிருக்காங்க திமுக, ஆண்களும் பயணம் செய்யலாம் அப்படின்னு நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. மூணாவது, 5 லட்சம் பெண்களுக்கு 25,000 மானியத்தோட ஸ்கூட்டர், இது 3. நாலாவது, 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் அப்படிங்கிறது நாலாவது. அஞ்சாவது, வீடு இல்லாத ஏழை எளியவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு 5 அறிவிப்பை இபிஎஸ் வெளியிட்டிருக்காரு. பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, திமுக கவர்மெண்ட் 1000 ரூபாய் கொடுக்கறது நிதி சுமையா இருக்கு, நிதி பற்றாக்குறை ஏற்படுது, நீங்க 2000 தரேன்னு சொல்றீங்களே எப்படி நிறைவேற்றுவீங்க அப்படின்னு இபிஎஸ் பார்த்து பத்திரிகையாளர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதிமுக காரங்க சொல்றாங்க, அடுத்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் வெளியிடப்படும், stalin அவர்கள் தான் ஒன்னொன்னா வாசிப்பாரு. இதே மாதிரி யாராவது ஒரு பத்திரிகையாளர் நிறைய வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படலையே, இதை எப்படி நிறைவேற்றுவீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு அதிமுக பாஜக காரங்க சவால் விடுறாங்க. அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் கரப்டட் மீடியாஸ் தான், ப்ரோ டிஎம்கே மீடியாஸ் தான் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்றாங்க அதிமுக பாஜகவினர். இபிஎஸ் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது இருந்த வரைக்கும் 5,15,000 கோடியாக இருந்துச்சு தமிழகத்துடைய கடன் சுமை. அதில் கொரோனா லாக்டவுன் ஒரு வருஷம் கோவிடுனால டோட்டலாக அடி வாங்கினுச்சு. அப்பையும் நாங்கள் வந்து கடனை ஸ்டேபிளாக தான் வச்சுருந்தோம். ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே நிபுணர் குழுவெல்லாம் போட்டு இந்த நிதி பற்றாக்குறையை நாங்கள் அப்படியே குறைச்சிருவோம், கடன் எல்லாத்தையும் நாங்கள் அடைச்சிட்டு சேவிங்ஸுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்து 5 வருஷத்தில் கூடுதலாக இன்னொரு 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமை ஏறி இருக்கு. 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு தமிழகத்துடைய டெப்ட்டு. அதனால எங்களுக்கு தெரியும், நாங்கள் நிதி கொள்கைகளை சரியாக கட்டமைத்து வகுத்து நாங்கள் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு இபிஎஸ் விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த 2000 ரூபாய் மாதம் மாதம் வழங்கக்கூடிய இந்த ஸ்கீமுக்கு குலவிளக்கு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காரு இபிஎஸ். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த தேர்தல் அறிக்கைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் கட்ட தேர்தல் அறிவிப்புகளாம், தேர்தல் வாக்குறுதிகளாம். இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அடுத்தடுத்து வெளியாகும் அப்படின்னு இபிஎஸ் அறிவிச்சிருக்காரு. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், annamalai அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது. என்னன்னா, கோயம்புத்தூர்ல அவிலா கான்வென்ட் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல் பேண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஹைதராபாத்தில் நடந்த சவுத் ஜோன் ஸ்கூல் பேண்ட் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டாங்களாம். கலந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காங்க. அதற்கான சர்டிஃபிகேட்டு, மெடல்ஸு இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹைதராபாத்தில் நடந்த காம்படிஷனில் வெற்றியோட நம்மளுடைய தமிழ்நாடு டீமு திரும்பியிருக்காங்க. இப்போது நேஷ்னல் ஸ்கூல் பேண்ட் காம்படிஷன் எப்போ? ஜனவரி 24ஆம் தேதி டெல்லியில் நடக்க போகுது. இவங்க தானே ஜெயிச்சிருக்காங்க. சவுத்து ஜோன் ஸ்கூல் பேண்ட் காம்படிஷனில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இவங்க தான் நேஷ்னல் கேம்ஸுக்கு செலக்டட். ஆனால் அதில் தான் ட்விஸ்ட்டு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பர்ட் ரிவ்யூ வந்து நடந்துச்சு. அந்த எக்ஸ்பர்ட் ரிவ்யூவில் வந்து முடிவுகள் மாற்றப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படின்னு சொன்னோம்ல, நீங்கள் தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது ரேங்கிங்கு நீங்கள் வந்து போயிட்டீங்க, ஃபஸ்ட்டு பிளேஸ் இன்னொருத்தவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு ப்ராப்பரான எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஸ்கூல் நிர்வாகத்துக்கிட்டேயோ இல்லை போட்டியில் கலந்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டேயோ எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. நேஷ்னல் கேம்ஸுக்கு தயாராகி இருக்கும்போது, காம்படிஷனுக்கு தயாராகி இருக்கும்போது இந்த தகவல் வந்தோடனே அந்த பேண்ட் க்ரூவுக்கு பயங்கர ஷாக்கிங்கு. இதை யாராவது பேசுங்க அப்படின்னு அந்த மாணவிகள் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. annamalai இப்போ அவர்களுக்காக பேசியிருக்காரு. இதில் ஹைதராபாத்ல நடந்திருக்கு, தெலுங்கானா கவர்மெண்டுடைய இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னு நாங்கள் சந்தேகப்படுறோம். எந்த ஒரு டிரான்ஸ்பரன்சியும் இல்லாமல் எக்ஸ்பர்ட் ரிவ்யூ அப்படின்னு மொட்டையா இப்படி சொல்லிட்டு முடிவுகளை மாற்றுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? இதுக்கு தமிழக முதல்வர் குரல் கொடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டது தமிழக மாணவிகள், தமிழ்நாடு டீம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கணும். நம்மளுடைய மாணவிகள் நேஷனல் ஸ்கூல் பேண்ட் காம்படிஷனில் கலந்துக்கணும், அதுக்கு தமிழக அரசாங்கம் அதை உறுதி செய்யணும் அப்படின்னு annamalai மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? வர 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய பொதுக்கூட்டம் நடக்குதா? பிரைம் மினிஸ்டருடைய இந்த பொதுக்கூட்டத்துக்கு முன்பாகவே பாஜக அதிமுக இடையேயான தொகுதி பங்கீடுகள் ஃபைனலைஸ் ஆயிரும். பாஜக எவ்வளவு தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிரும் அப்படின்னு news 18 செய்தி வெளியிட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.